ஹலோ விவர்ஸ், காங்கிரஸில் இணைந்த 40 எம்எல்ஏக்கள், கட்சியவே கலைத்த முன்னாள் முதல்வர், அதிர்ச்சியில் பிரதமர் Modi. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் Telungana சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் Congress கட்சியின் 64 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. Telungana வில் இதற்கு முன் ஆளும் கட்சியாக இருந்த பிஆர்எஸ் கட்சி 39 இடங்களிலும் பாஜக 8 இடங்களையும் கைப்பற்றி தோல்வியடைந்தது. தேர்தலுக்கு முன்பிருந்தே Telungana வில் முன்னாள் முதல்வர் Chandhira sekara raw தலைமையிலான பிஆர்எஸ் ஆட்சியின் மீது தொடர்ந்து பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து வந்தது பாஜக. அதை பயன்படுத்தி காங்கிரசும் சந்திரசேகர ராவுக்கு நெருக்கடியை கொடுத்து Congress அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஆட்சியை அமைத்தது. இந்நிலையில்தான் தற்போது Chandhira sekara raw உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று ஓய்வெடுத்து வரும் நிலையில் அக்கட்சிக்கு சரியான தலைமை இல்லாமல் செயலற்று உள்ளது என அக்கட்சியில் இருப்பவர்கள் அனைவரும் மாற்றுக் கட்சிக்கு செல்கின்றனர். இதையடுத்து ஏற்கனவே ராஷ்டிர சமிதி கட்சி எம்எல்ஏ சஞ்சய் குமார் அக்கட்சியிலிருந்து விலகி Congress முதல்வர் Rdvanth retty தலைமையில் இணைந்தார். மறுபடியும் அதே கட்சியை சேர்ந்த காலே யாடையா என்ற எம்எல்ஏ காங்கிரஸில் இணைந்துள்ளார். மேலும் 6 எம்எல்ஏக்கள் காங்கிரசுக்கு தாவி உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இது சந்திரசேகர ராவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஜகவில் இருப்பவர்களும் காங்கிரசுக்கு தாவ தயாராகிவிட்டதால் Telungana காங்கிரசின் கோட்டையாகவே மாறியுள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.